வணக்கம். செல்வகுமாரின் 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. 2025 மே 23 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மகாராஷ்டிரா கடலோரத்திற்கும் கோவா கடலோரத்திற்கும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மண்டலமாகவும் தீவிரமடையலாம். ஆனால் ஓமன் நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. மகாராஷ்டிரா கோவா இடைப்பட்ட பகுதியிலேயே தீவிரமடைந்து மகாராஷ்டிரா வழியாக உள்ளே நகர இருக்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் என்பது கன்னியாகுமரி முதல் மகாராஷ்டிராவின் மும்பை மற்றும் சூரத் வரைக்கும் கூட காற்று குவிதல் ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களில் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கு வங்கக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது. இது 27ஆம் தேதி தாழ்வு பகுதியாகி வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி பயணிக்கும். இதனால இன்றைக்கும் நாளைக்கும் கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடலின் கிழக்கு பகுதியை நோக்கி தென்கிழக்கு பகுதியை நோக்கி பயணிக்கும் என்பதனால இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மதியம் ஆங்காங்கே தொடங்கும் மழை மாலை இரவிலே டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம் மற்றும் வடகடலோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். நாளைக்கு இன்றைய மழைப்பொழிவில் பாதியாக மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் இருக்கும். பிறகு இன்றிலிருந்து தொடங்கும் தென்மேற்கு பருவமழை நாளை வலுத்த தென்மேற்கு பருவமழையாக பொழியும். வரக்கூடிய 31ஆம் தேதி வரை அனைத்து அரபிக்கடலோர பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை வலுப்பெற்று அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழைப்பொழிவை கொடுத்து மிக கனமழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவெல்லாம் அரபிக்கடலோர மாநிலங்களில் கொடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையோட கணவாய் பகுதிகளிலையும் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.